வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்களுக்கு முதல்ல என்னோட நமஸ்காரம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு மார்ச் மாதம் வியாழக்கிழமை. ஜீவ சமாதியெல்லாம் போய் பார்க்கணும் இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா? ராகவேந்தர் அந்த மாதிரி இருக்காங்க பழமையான ஆளுங்க, புது ஆளுங்களையும் போய் பார்க்கலாம். தேதி பார்த்தீங்கன்னா 20/3/2025, உத்தராயணம், குரோதி ஆண்டு, பங்குனி 6, தேய்பிறை சஷ்டி, கரிநாளினி. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 to 11:30. Gowri நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 12:30 to 1:30, மாலை வந்து 6:30 to 7:30. Rahu காலம் 1:30 3, யமகண்டம் 6:00 7:30 காலையில். சூலம் வந்து தெற்கு. கிளம்புறவங்க பரிகாரம் தைலம் லைட்டாக கொஞ்சம் தேய்ச்சி. சூரிய உதயம் அப்படியே கம்மி ஆகிட்டாரு, 6:20க்கு வந்துட்டார். இப்போ 6:20 வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் தெரிய ஆரம்பிக்குது மக்களுக்கு. அது காரணம் வந்து சூரியன் கீழே வராரு. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்று இரவு 9:02 வரைக்கும் அனுஷ நட்சத்திரம், சனி பகவானோட நட்சத்திரம், ரொம்ப அற்புதமான நட்சத்திரம் இது. பின்பு கேட்டை அனுஷம் நம்ம எடுத்துக்கலாம். சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராசிரமம் இன்னைக்கு ஃபுல்லாக. அப்புறம் பேர் பாதிக்கு மேலே நைட்டு பரணி ஸ்டார்ட் ஆகுது, அது நாளைக்கு வரைக்கும் இருக்கும். இன்னைக்கு இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு வந்து இன்னைக்கு வந்து பக்தி நிறைந்த நாள். ஏதோ கோயிலுக்கு ஒய்ஃபோட குடும்பத்தாரோட ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இன்னைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய ஒரு நாள். வெற்றினா எப்படி எடுக்கிறது? ஓகே, எல்லாம் இவங்க பேச்சு இவங்களுடைய செயல் எல்லாம் சபை ஏறும் இன்னைக்கு. மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரவு வரக்கூடிய ஒரு நாள். வரவுனாவே பணம்னு நினைக்காதீங்க. ஒரு நல்ல செய்தி, நீண்ட நாள் தடைப்பட்டிருந்த வேலை, ஏதாவது இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறது வந்து ஒரு க்ரீன் சிக்னலோட உங்களுக்கு வந்து சேரும். கடகராசி நேயர்களுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நீங்கள் இன்றைக்கி. சிம்மராசி நேயர்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதி குறைக்கக்கூடிய ஒரு நாள், நிறைவான நாள். அவங்களுடைய ஒரு உணவாக இருக்கட்டும், ஒரு ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஓட இருக்கும் இன்றைக்கி. கன்னிராசி நேயர்களுக்கு வந்து இன்றைக்கி எல்லாருக்கிட்டேயும் கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி போனோம். செகண்ட் ஒப்பீனியனில் பேசணும். ஃபஸ்ட்டு ஒப்பீனியனை தோன்றதை உடனே பேசக்கூடாது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சற்று சிரமமான ஒரு காலகட்டம், சிரமம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திராசிரமம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹம்பிளான நாள் இன்னைக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இன்னைக்கு இரக்கம், இந்த மாதிரி யாராவது ஏதாவது உதவி கேட்டாலும் செய்வாங்க இன்னைக்கு. அந்த மாதிரி தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களும் இன்னைக்கு வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு அவங்க மனசில் தோணும், இன்னைக்கு செய்வாங்க. மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுகம் தரக்கூடிய ஒரு நாள். சுகம்னா எப்படி சொல்கிறது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அவங்க ஜாபில் அவங்க ஒர்க்கில் இன்றைக்கி இருக்கும், வீட்டில் எல்லாத்துலேயும் ஒரு எதிர்வினை யாரும் ஆற்ற மாட்டாங்க. ஒருத்தர் எதிர்வினை ஆற்றலை இவங்க சொல்கிறது கேட்குறாங்கனாவே இவங்களுக்கு வந்து ஒரு சாஃப்ட்னஸ் ஸ்டார்ட் ஆகிடும். கும்பராசி நேயர்களுக்கு நல்ல நலம் பயக்கும் ஒரு நாள். எல்லா விஷயத்துலையும் நல்லா இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்றைக்கி பல தொல்லைகள் காத்துன்னு இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு நாள் தானே, எல்லா வேலையும் கொஞ்சம் போஸ்ட்பான், மேக்சிமம் போஸ்ட்பான் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. பேசணுன்னா ஊங்கொட்டின்னு வெளில வந்துடுங்க. இன்றைய நாள் எல்லாருக்கும் கொஞ்சம் சிறப்பாக அமையணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுறேன். கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து காலை 11:17 வரை கரசை, பின்பு வனிசை. கரசைக்கும் போடணும், வனிசைக்கும் போடணும். 1 மணி வரைக்கும் கரசைக்கு போடுங்க. 1 மணிக்கு மேலே ஈவினிங் வந்து வனிசைக்கு போடுங்க. இன்றைக்கி கூட நான் போயிட்டு வந்தேன். இன்றைக்கி பாலவ கர்ணம். இன்றைக்கி போய் போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். எது சொல்ல வரேன்னா, கர்ணாதிபதி வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் மாதிரி நமக்கு எந்த தெய்வம் நமக்கு செய்யணும்னு நினச்சா கூட கர்ணாதிபதி மூலமாக தான் செய்யணும். எல்லா கோயிலுக்கு போகிறோம், பாலதூதர்கள் வெளியில் 2 பேர் நிற்கிறாங்க. அவங்ககிட்ட நம்ம பர்மிஷன்லாம் வாங்குறதில்ல. ஆச்சா, உண்மை என்னன்னா அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். அவங்க அதுக்கு பல ஆண்டு காலம் தவம் இருந்திருக்காங்க. தவம் இருந்து அந்த பவர் அவங்க கையில் எடுக்கிறாங்க. அதே மாதிரி விஷ்ணு புராணத்துலலாம் எல்லாமே அவரை எதுக்குறாங்க இல்லையா, இந்த பிரகலாதனோட அப்பா, இந்த மாதிரி நிறைய அரக்கர்கள்லாம் எல்லாருமே வேற யாரும் கிடையாது, துலாபாரர்கள் தான். அவங்க 2 பேர் ஒரு வாட்டி ஐயா வரும்போது தூங்கிடுறாங்க. உடனே பூலோகத்துக்கு போன அவர் ஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறாரு, வெளியில் அனுப்பிச்சிடுறாரு. அப்போது கேட்குறாங்க, ஏதாவது ஒரு சாங்கியம் சொல்லுங்கள், நாங்கள் பண்ண தப்பு தான் அப்படின்னு. மூணு மூணு பிறவி எடுக்கணும், நீங்கள் மூணு மூணு பிறவிலையும் என்ன எதுக்கணும் அப்படின்ட்டார் விஷ்ணு. அது எப்படி வித்தியாசமாக தண்டனை கொடுக்குறாரு பாருங்க. அதே மாதிரி இவங்க 3 பிறவி 3 பிறவி எடுத்து மூணுத்துலேயும் விஷ்ணுவை அறவே எதிர்த்தவங்க. அவங்க எதிர்த்து அதுக்கப்புறம் விஷ்ணுவால் கொல்லப்பட்டு திருப்பி அந்த போஸ்டிங்க்கு வராங்க. இது எல்லா கதைகளையும் பார்த்தா அப்படிதான் தெரியுது. எல்லா ஒரு கோணத்தில் பார்த்தா நெகட்டிவே இல்லை மாதிரி தான் தெரியுது. எனவே இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவன் வழக்கமாக நம்ம கேட்குற நம்ம தமிழ் கடவுள் முருகனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.